ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சீரியல்ல இருந்து குவிட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு எக்ஸ்க்ளூசிவாக மெசேஜ் கொடுத்துருக்காங்க ஆக்ட்ரஸ் ஆஷிகா. நான் வந்து ரீசெண்டாக ஒரு அப்டேட் கொடுத்துருந்தேன். மாரி சீரியலில் ஜீ தமிழில் கரண்டாக சிக்ஸ் தேர்ட்டி ஸ்லாட்டில் போயிட்டுருக்க இந்த சீரியலில் ஹீரோயினாக பண்ணிட்டு இருக்க ஆக்ட்ரஸ் ஆஷிகா எஸ் மாரி இவங்க சீரியல்லேருந்து குவிட் ஆக போகிறதா ஒரு நியூஸ் வந்திருக்கு. இது வந்துட்டு ரொம்பவே பாப்புலரான நம்மளுடைய விகடன் ஆர்டிக்கலில் வந்ததுனால கண்டிப்பாக ட்ரூவாக இருக்கும் அப்படின்னு நினச்சிருந்தேன். நானுமே அந்த அப்டேட்ஸை யூடியூப்பில் ஷேர் பண்ணியிருந்தேன். பட் இன்ஸ்டாகிராமில் வந்துட்டு இப்போ வரைக்கும் அது ரிலேட்டடாக போஸ்ட் பண்ணலை. Because அவங்க சைட்லேருந்து ஏதாவது ஒரு அஃபிஷியல் கன்ஃபர்மேஷன் வரட்டும் அப்படின்னு தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ ஃபைனலி இன்னைக்கு ஒரு அஃபிஷியல் கன்ஃபர்மேஷன் கிடைச்சிருக்கு. எஸ், நான் வந்துட்டு அவங்க கிட்ட இன்னைக்கு கேட்டுட்டு நான் வந்து போஸ்ட் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு டிஎம் பண்ணியிருந்தேன், சீரியல்லேருந்து குவிட் ஆகிறீங்களா சிஸ்டர் அப்படின்னு சொல்லி. அது மட்டும் இல்லாமல் அவங்க ரீசெண்டான அந்த மாரி சீரியல் ப்ரோமோவை எடுத்து இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியிலையுமே ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ அப்போ தான் கேட்டப்போ அவங்க வந்து இல்லை, நான் குவிட் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இது எல்லாமே வந்து ரூமர்ஸ் தான் அப்படின்ற மாதிரியுமே சொல்லியிருக்காங்க. இந்த நியூஸ் ஸ்ப்ரெட் ஆன சேம் டைமில் ட்ரினாயனி, அதாவது கிட்டத்தட்ட ஒரு நாலரை வருஷமாக அவங்க ஆக்ட் பண்ணிட்டு இருந்தா அந்த சீரியலுமே எண்டுக்கு வருது அப்படின்ற நியூஸ் வந்ததுனால தான் மேக்ஸிமம் இது கன்ஃபார்ம்டாக தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி தோணுச்சு. இப்போ அவங்களே வந்து நமக்கு கன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டாங்க, சீரியல்ல இருந்து குவிட் ஆகலை, அது ரூமர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ மாரி சீரியல் ஃபேன்ஸ் எல்லாத்துக்குமே இது வந்து ஒரு பெரிய ஹாப்பி நியூஸாக இருக்கும். Because இத்தனை இயராக வந்து மாரியா வந்து கண்டினியூ பண்ணி நம்ம என்டர்டெயின் பண்ணிட்டு இருக்காங்க. சடனாக அந்த கேரக்டரை ரிப்ளேஸ் பண்ணால் எல்லாருக்குமே ரொம்பவே வருத்தமாக இருக்கும். ஸோ இந்த நியூ ஸ்டோரி லைன்லுமே மாரியா ஆஷிகா தான் கண்டினியூ பண்ண போகிறாங்க அப்படின்னு அவங்களே அஃபிஷியலாக நமக்கு ஷேர் பண்ணிட்டாங்க. ஸோ ஆஷிகா அண்ட் மாரி ஃபேன்ஸ்க்கு செம்ம ஹாப்பி. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.